சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசா போர் முடிவடையும் வரை எந்த பணைய கைதிகள் ஒப்பந்தமும் இல்லை, ஹமாஸ் உறுதி, கேள்விக்குறியான பணைய கைதிகளின் நிலைமை, காசாவில் போர் நிறுத்த முயற்சி தோல்வி, வீட்டோவை பாவித்த அமெரிக்கா, மூன்றாம் உலகப் போர் அச்சம், ஸ்வீடனின் அதிரடி முடிவு, போருக்கு தயாராகும் மக்கள், போர் பதற்றங்களுக்கு மத்தியில் பிரித்தானியா அடுத்துள்ள தைரியமான முடிவு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். பலஸ்தீனத்தில் போர் முடிவுக்கு வரும் வரையில் இஸ்ரேலுடன் பணைய கைதிகளுக்கான கைதிகளை பரிமாற்றிக்கொள்ளும் ஒப்பந்தம் இருக்காது என ஹமாஸின் காசா தலைவர் கலீல் அல் ஹையா தெரிவித்துள்ளார் என்று ராய்ட்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. போர் முடிவுக்கு வராமல் கைதிகளை மாற்ற என்பது முடியாத செயல் என்று ஹையா அல் அக்ஷா தொலைக்காட்சி சேனலுக்கு அளித்த ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் கூறியுள்ளார். மேலும் போரை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்த ஹமாஸ் அமைப்பின் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வரவில்லை என்றால் ஹமாஸ் எதற்காக பணைய கைதிகளை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று அவர் கேள்வி எழுப்பியதோடு, யுத்தம் தொடரும் போது ஒரு புத்திசாலி அல்லது பைத்தியக்காரன் தனக்கு சொந்தமான வலுவான நிலைப்பாட்டை எப்படி இழப்பான் எனவும் கேட்டுள்ளார். பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக மத்தியஸ்த நாடுகளுடன் தொடர்ந்து அழைப்புகள் விடுத்து வருகின்ற போதிலும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது அரசாங்கம் தடுமாறி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இது தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் போர் நிறுத்தத்தினை விரும்பாததால் அரசியல் காரணங்களுக்காக முட்டுக்கட்டை இடுவதாக அல் ஹையா கூறியுள்ளார். இந்நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் தலைவர் தெரிவித்துள்ளதுடன் அவற்றை குறைமதிப்பிற்கு உட்படுத்துபவர் நெதன்யாகு என்பதை யதார்த்தம் நிரூபிக்கின்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை போருக்கு அமெரிக்கா நேரடியாக தொடர்பில் இருப்பதாகவும் ஹமாஸ் அமைப்பு குற்றஞ்சாட்டியுள்ளது. மேலும் காசா பகுதியை நடத்துவதற்கு ஜனாதிபதி மக்மூத் அப்பாஸின் போட்டியாளரான ஃபத்தா இயக்கத்துடன் ஹமாஸ் குழு இணைந்து நிர்வாக குழுவை அமைக்கும் எகிப்திய முன்மொழிவை ஹமாஸ் வரவேற்றதாக கலீல் அல் ஹையா கூறினார். இந்த முடிவானது யுத்தம் நிறுத்தப்பட்டவுடன் காசா எவ்வாறு இயக்கப்படும் என்ற கேள்விக்கு பதிலளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் ஒரு ஒப்பந்தம் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. போருக்கு பிறகு காசாவை ஆள்வதில் ஹமாஸின் பங்கை இஸ்ரேல் நிராகரிக்கிறது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான இந்த போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினர், ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், சிரியாவில் செயல்பட்டு வரும் பயங்கரவாத குழுக்கள் இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் முழுமையான மற்றும் நிரந்தரமான போர் நிறுத்தம் மற்றும் லெபனானின் இறையாண்மையை பாதுகாத்தலை அடையும் வரை தாக்குதல்கள் தொடரும் என்று ஹிஸ்புல்லாவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இறுதியில் இஸ்ரேலியர்கள் தரையில் அடைய தவறிய வெற்றியை அடைய எதிர்பார்க்கிறார்கள் என்றும் ஹிஸ்புல்லா ஒரு நீண்ட போருக்கு தயாராக இருப்பதாகவும் நைம் ஹாசிம் கூறியுள்ளார். பேச்சுவார்த்தை தோல்வியுற்றால் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம், இது ஒரு அழிவு போர் என்று கூறுபவர்கள் ஆம், இது உண்மைதான், ஆனால் இஸ்ரேலிய எதிரிக்கு எதிரானது, நாங்கள் திறமையானவர்கள், நாங்கள் தாங்குவோம் என்று காசிம் மேலும் கூறினார். இந்நிலையில் சிரியா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. சிரியாவின் பல்டிம்யா பகுதியில் நடத்தப்பட்ட இந்த வான்வழி தாக்குதலில் 36 பேர் உயிரிழந்தனர், மேலும் 50 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் சிரியாவில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்களுக்கு இடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யுத்தத்தினை தடுப்பதற்காக பல பேச்சுவார்த்தை முயற்சிகளும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இருப்பினும் அவை எந்த பயனும் இல்லாமலே காணப்படுகிறது. இதன்படி இஸ்ரேலின் ஐக்கிய நாடுகளின் பிரதிநிதி டேனி டானன் காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவர ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை கண்டித்துள்ளது. அமெரிக்கா இந்த முறையும் இஸ்ரேலுக்கு சார்பாக வீட்டோ செய்துள்ளது. குறித்த தீர்மானத்தை வீட்டோ செய்வதற்காக அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் பிரதிநிதி நன்றி தெரிவித்தார் என கூறப்படுகின்றது. இந்த தீர்மானம் அமைதிக்கான பாதை அல்ல, இது மேலும் பயங்கரவாதம், அதிக துன்பம் மற்றும் அதிக ரத்தம் சிந்துவதற்கான ஒரு வரைபடமாக இருந்தது என்று இஸ்ரேலின் ஐக்கிய நாடுகளின் பிரதிநிதி டேனி டானன் கூறினார். அமெரிக்கா வீட்டோவை பயன்படுத்தியதற்காக அறநெறி மற்றும் நீதியின் பக்கம் நின்றதற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த வரைவு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் பயங்கரவாதிகளுக்கு அவர்கள் தண்டனையின்றி செயல்பட முடியும் என்று ஒரு செய்தியை அனுப்பியிருக்கும். இப்போது இந்த தீர்மானம் தோல்வி அடைந்தமை ஹமாஸ் அவர்களின் காட்டுமிராண்டித்தனத்திற்கு வெகுமதி அளிக்கிறது என்று அவர் கூறினார். அடுத்து புடின் அணு ஆயுத அச்சுறுத்தல் விடுத்துள்ள நிலையில் பல நாடுகள் போரை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு தங்கள் குடிமக்களை எச்சரித்து வருகின்றன. மூன்றாம் உலகப் போர் அச்சம் உருவாகியுள்ளதை தொடர்ந்து உணவுப் பொருட்கள் மற்றும் தண்ணீரை சேமித்து வைக்குமாறு ஸ்வீடன் நாடு தனது குடிமக்களுக்கு உத்தரவிட்டுள்ள விடயம் பரபரப்பினை உருவாக்கியுள்ளது. அதன்படி அச்சம் அதிகரிக்கும் போது சாத்தியமான போருக்கு எவ்வாறு தயாராக வேண்டும் என்று குடிமக்களுக்கு சொல்லும் துண்டு பிரசுரத்தை ஸ்வீடன் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 மில்லியன் துண்டு பிரசுரங்கள் குடிமக்களுக்கு அனுப்பப்படும் என்றும் போர் நடந்தால் எப்படி இருப்பு வைப்பது மற்றும் தங்குமிடம் தேடுவது என்பதற்கான வழிமுறைகள் அதில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இயற்கை பேரழிவுகள், சைபர் தாக்குதல்கள் மற்றும் பயங்கரவாதம் போன்ற பிற அவசர நிலைகளுக்கு எவ்வாறு தயாராக வேண்டும் என்பது பற்றிய தகவல்களும் அந்த துண்டு பிரசுரத்தில் அடங்கியுள்ளன. ஸ்வீடன் மக்களை இப்போது மன ரீதியாகவும் தளவாட ரீதியாகவும் தயாராக இருக்குமாறு கூறப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பின்லாந்து, நோர்வே, டென்மார்க் முதலான நாடுகளும் தத்தம் மக்களை எச்சரித்துள்ளன. இந்நிலையில் ஐரோப்பாவின் ஏழாவது பெரிய நாடான ஜெர்மனியும் ரஷ்யாவுடன் மூன்றாம் உலகப்போர் உருவாகலாம் என்றும் அதற்காக தங்களை தயார் செய்யுமாறும் தன் குடிமக்களை எச்சரித்துள்ளது. இந்த நடவடிக்கை ரஷ்யாவிற்கும் நேட்டோவிற்கும் இடையே ஒரு மோதலுக்கு வழிவகுக்கும் என்ற கவலைகள் அதிகரித்து வருகின்றன. ரஷ்யாவின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் பிரித்தானியா அதன் இராணுவ படைகளில் உள்ள சில போர்க்கப்பல்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்களை அகற்ற முடிவு செய்துள்ளது. பிரித்தானியாவின் பாதுகாப்புத்துறை செயலர் யான் ஹீலி இதுகுறித்து தெரிவிக்கையில், அதிகரிக்கும் செலவை குறைப்பதற்காக பல கப்பல்கள் மற்றும் ட்ரோன்களை அகற்றுவதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு செயலர் யான் ஹீலி புதிய அரசாங்கத்திற்கு கருப்பு நாள் உடைய செலவை குறைக்கும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக பிரித்தானிய கடற்படை கப்பல்கள் மற்றும் இராணுவ ஆளில்லா விமானங்களை 500 மில்லியன் பவுண்டுகள் அகற்றுவதாக அறிவித்துள்ளார். இதன் கீழ் சில ஹெலிகாப்டர்கள் ஏற்கனவே நடைமுறையில் நீக்கப்பட்டு விட்டதாகவும் சில ஹெலிகாப்டர்கள் ஓய்வு பெறுவதை உறுதி செய்ததாகவும் யான் ஹீலி கூறினார். யூகே பாதுகாப்பு செலவினங்களை GDPயில் 2.5% உயர்த்துவதாக கூறியது. ஆனால் இந்த முயற்சிக்கான இறுதி தேதியை இன்னும் வழங்கவில்லை. நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக தாக்குதல் கப்பல்களான HMS Albion மற்றும் HMS பெல்வர்க் ஆகியவை நீக்கப்படும் என தெரிவித்துள்ளது. அனைத்தும் பழமையானவை என்று குறிப்பிட்டுள்ள நிலையில் இவற்றை பராமரிக்க அதிக செலவாகும் என்பதால் இவ்வாறு முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்புத்துறை வரைவுகளை புதிய தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்வது முக்கியம் என கருதப்படுகிறது. பிரித்தானியாவின் பாதுகாப்புத்துறை செயலர் யான் ஹீலி கூறுகையில், சமீபத்திய வாரங்களில் உக்ரைனின் நடவடிக்கை மற்றும் சொல்லாட்சிகளில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை நாங்கள் கண்டோம். போர்க்களத்தில் உக்ரைனின் நடவடிக்கைகளை கவனிக்கிறோம். நாங்கள் ஒரு தேசமாகவும் அரசாங்கமாகவும் உக்ரைனுக்கான எங்கள் ஆதரவை இரட்டிப்பாக்குகிறோம். மேலும் பலவற்றை செய்ய உறுதியாக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போர் பழைய ஆயுதங்களின் அவசியத்தை உணர்த்தியுள்ள நிலையில் இதனை சுட்டிக்காட்டிய இந்த முடிவு சர்ச்சைகளை உருவாக்கலாம். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.